நெல்லையில் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின்குமாரின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரலை காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடல் 5 நாட்களுக்கு பிறகு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அமைச்சர் KN Nehru மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திய அந்த காட்சிகளை பார்த்தோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங், கள நிலவரம் என்ன விவரிங்க?
நிச்சயமாக தனலட்சுமி, நெல்லையில் வெட்டி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட ஐடி ஊழியரின் உடலானது தற்பொழுது அமைச்சர் KN நேருவின் முன்னிலையில் அவர்களது உறவினர்களுடன் ஒப்படைக்கப்பட்டது. 5 நாட்கள் போராட்டம் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. அது மட்டும் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமங்கலத்தை சேர்ந்தவர் தான் கவின் செல்வ கணேஷ். இவர் சென்னையில் ஐடி ஊழியராக பணியாற்றி வந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி தனது தாத்தாவை பாளையங்கோட்டை KTC நகர் பகுதியில் உள்ள அந்த சித்த மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கிறார். அதே பகுதியை சேர்ந்த போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரின் மகன் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி ஆகியோரின் மகன் சுர்ஜித் என்பவரால் வெட்டி ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தார்கள். எனது சகோதரி கவினை வந்து காதலிப்பது பிடிக்காததால் தான் வந்து அந்த காதலை கைவிடக் கோரியும் அவர் மறுத்ததால் நான் வெட்டி படுகொலை செய்ததாக போலீசாரிடம் சுர்ஜித் வாக்குமூலம் அளித்தார். இதனிடையே இந்த கொலைக்கு தூண்டுதலாக சுர்ஜித்தின் பெற்றோர்களும் செயல்பட்டதாகவும் கவினுடைய உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைவருமே மற்ற அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் குற்றம் சாட்டினார்கள். இந்த நிலையில் அந்த பெற்றோர்களையும் கைது செய்தால்தான் நாங்கள் கவினுடைய உடலை நாங்கள் வாங்குவோம் என்றும் அவர்கள் தெரிவித்த நிலையில் தொடர்ந்து அந்த சப் இன்ஸ்பெக்டர் பெயர்களும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டதால சரவணன் உதவி ஆய்வாளர், அதாவது சுர்ஜித்தின் தந்தை சரவணன் வந்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து இந்த வழக்கானது சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து சிபிசிஐடி அதிகாரிகளும் வந்து நேற்று அந்த வேதா கிளினிக்ல விசாரணையை வந்து தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அது மட்டுமல்லாமல் திருநெல்வேலி சரக டிஐஜி சந்தோஷ் ஹதிமானி, பிரேமானந்தா சின்ஹா உள்ளிட்ட பல்வேறு காவல்துறை உயர் அதிகாரிகளும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் KA நேருவும் அனைவருமே கவினுடைய சொந்த ஊரான அந்த ஆறுமுக மங்கலத்திற்கு நேரில் சென்று அந்த உடலை வாங்குமாறு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள், ஆறுதல் தெரிவித்தார்கள். இந்த நிலையில கவினின் உடலை வாங்குவதற்காக இன்று காலை அவர்கள் பெற்றோர்கள் வந்து சம்மதித்த நிலையில் தற்பொழுது அந்த உறவினர்கள் வந்து ஒப்படைக்கும் பணியானது நடைபெற்று வந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக அவர்களது பெற்றோர்கள் வேன் பிடித்து அவர்கள் சொந்த ஊரிலிருந்து இங்கு வந்தனர். தற்பொழுது கவினின் உடலானது வந்து பிரேத பரிசோதனை அறையிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டு அவருக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. அமைச்சர் KN Nehru அவருக்கு கவினின் உடலுக்கு மாலை அணிவித்தார். பொதுமக்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலுக்கு வீர வணக்கம் என்று சொல்லி முழக்கங்களை முழக்கி தற்பொழுது கவினின் உடலானது ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்குள்ள ஊர் பொதுமக்களுமே வந்திருந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒரு சோகமான ஒரு முகத்துடன் காணப்படுகிறார்கள். அவரது அப்பா மிகவும் உடைந்த நிலையில் காணப்படுகிறார். அவங்க அப்பாவுக்கு பார்க்கிற அனைவருமே வந்து அந்த துக்கம் விசாரித்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் நேரடியாக கண்முன் காண முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு கோர நிலையில், ஒரு கோர சம்பவத்தில் தற்பொழுது கவினின் உடலானது ஒரு தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கு நிற்கிற அனைவருமே கவினின் அப்பாவிடம் வந்து தற்பொழுது துக்கம் விசாரிக்கிற அந்த காட்சிகளை தான் நம்மால் காணப்படுகிறது. தற்பொழுது கவினின் அப்பாவும் காரில் ஏறி சென்று அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடி அவர் கார் செல்ல இருக்கிறது. தொடர்ச்சியாக தற்பொழுது காவல்துறை உயர் அதிகாரிகளும் சரி, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru, Palayamkottai சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா உள்ளிட்ட அனைத்து திமுகவினுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுமே இங்கு வந்து வருகை தந்து கவினின் உடலை முறைப்படியாக ஒப்படைத்து தற்பொழுது அந்த அமரர் ஊர்தியானது கவினின் உடலை ஆணவ படுகொலை செய்யப்பட்ட அந்த கவினின் உடலை சுமந்து கொண்டு அந்த பிணவரையிலிருந்து சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஊர் பொதுமக்களும் நடந்து சென்று கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து வாகனத்தில் வந்த ஊர் பொதுமக்களும் வேனில் ஏறி அவருடைய சொந்த ஊரான ஆறுமுகமங்கலத்திற்கு கவினின் உடலானது கொண்டு செல்லப்பட இருக்கிறது. அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காக கவினின் உடலானது வைக்கப்பட இருக்கிறது, அஞ்சலி செலுத்தப்பட இருக்கிறது. தொடர்ந்து அங்கிருந்து ஊர்வலமாக சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு கவினின் உடலானது நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இங்கு காவல்துறையினரும் பலத்த பாதுகாப்புடன் எதுவும் அசம்பாவிதங்கள் நடைபெறாத வண்ணம் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கவினின் உறவினர்களும் அனைவருமே இங்கிருந்து கிளம்பி செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காவல்துறை உயர் அதிகாரிகளும் கவினின் தந்தை மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள், எம்எல்ஏக்கள் எல்லோருமே இங்கிருந்து கிளம்பி செல்கிறார்கள். கவினின் உடலானது அமரர் ஊர்தியில் தற்பொழுது எடுத்து கவினின் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள அந்த ஆறுமுகமங்கலத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு உடல் வைக்கப்பட்டு அங்கு அஞ்சலி செலுத்தப்பட இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.